Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆமீன். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரும்போது பார்வோனும் அவனுடைய சேனையும் இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வராங்க. எதுக்கு அப்படின்னா, மறுபடியும் அவங்கள பிடிச்சி வேலையில் வச்சு அடிமையாக்கணும்னு சொல்லி பின்தொடர்ந்து வராங்க. இன்னொரு பக்கம் கடல் குறுக்க நிற்குது. பின்னாடியும் போக முடியல. சரி முன்னாடி போகலான்னு பார்த்தாலும் கடல் குறுக்கா இருக்குது. எந்த பக்கமும் போக முடியல. தப்பி போகிறதுக்கு வழியே இல்லை. சரி நம்ம எப்படி தப்பிக்க போகிறோன்னு சொல்லி கலங்கி நின்ற வேலையில தான் ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுது. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம், சும்மா நின்று வேடிக்கை மட்டும் பாருங்கள், நான் யுத்தம் பண்ணுறேன்னு கர்த்தர் சொல்லி ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். கடலையே ரெண்டாக பிரித்தார். அந்த வழியாக இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். பார்வோனுடைய சேனையும் அந்த ஜனங்களை பின்தொடர்ந்து வராங்க. அப்படி அவங்க வரும்போது கடலுக்குள்ளேயே அவங்கள அழிச்சிட்டாரு. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்து தப்புவித்தார். கர்த்தர் யுத்தம் பண்ணினா அப்படிதாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் விலகி வழி திறக்கும். உங்களை துரத்தி கொண்டு வர சத்துருக்கள் எல்லாமே அழிக்கப்படும். நீங்கள் ஜெயம் பெறுவீங்க. சும்மா நின்று கொண்டு வேடிக்கை மட்டும் பாருங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீங்கள் எனக்காக யுத்தம் பண்ணுவீங்க, எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க, நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி பாருங்களேன். அற்புதம் நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. விசுவாசிங்க. இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, ஆண்டவர் என் கூட தான் பேசுகிறாரு. விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிட்டு பாருங்களேன். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் நின்று கொண்டு அவர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீங்க. ஆமீன். God bless you.